அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நேற்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த பிஜேபியினுடைய அலுவலகத்துக்கு வந்து போயிருந்தாங்க. அங்கே பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக நடைபெற்றது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திக்கிறாங்க. செய்தியாளர் சந்திக்கும் போது பிஜேபி சார்பாக யார் நிற்கிறாங்க அப்படின்னா வானதி சீனிவாசன் பக்கத்தில் இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து தலைமை கழக நிர்வாகிகள் மாவட்ட கழக செயலாளர்களுடைய ஒரு ஆலோசனை கூட்டத்தை நாங்கள் வந்து கூட்டி அதில் என்ன கருத்து ஏற்படுதோ அதில் வந்து நாங்கள் ஒரு நல்ல முடிவை எடுப்போம் அப்படின்னு சொல்லி வந்துடுறாங்க. இன்னைக்கு வந்து ஆலோசனை கூட்டமானது இங்கே நடந்தது. அந்த ஆலோசனை கூட்டம் அப்படி எப்படி நடந்தது அப்படின்னா ஜனநாயக முறைப்படி நடந்தது. அதுதான் நீங்கள் நம்ம சொல்லணும். அதாவது சர்வாதிகாரம் வந்து ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜனநாயகம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஜனநாயகத்தில் இன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களால் நியமிக்கப்பட்ட அந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே வந்து இருந்து ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக சந்தித்து இந்த தேர்தலில் வந்து நம்மளுடைய அணுகுமுறைகள் எப்படி, இப்படியான சீட்டு ஒதுக்கீடுகள்லாம் நமக்கு ஏற்பட்டிருக்கு, இதை நாம் எப்படி அணுகி நம்ம தேர்தலை சந்திக்கலாம், இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள்லாம் அங்கே ஓடிட்டு இருக்கு. எல்லா மாவட்ட செயலாளர்களும் தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அங்கே கலந்துக்கிட்டாங்க. இதற்கு இடையிலேயே வந்து பிஜேபியினுடைய அண்ணாமலை என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நாங்கள் இருபது தொகுதியில நாங்கள் போட்டியிட போறோம்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்லேயே வந்து சொல்றாரு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து பத்து தொகுதியில வந்து போட்டிடுறாங்க. இதே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இரண்டு தொகுதியில போட்டியிடுது. தமிழ் மாநில காங்கிரஸ் மூன்று தொகுதியில போட்டியிடுது. ஜான் பாண்டியன் ஒரு தொகுதியில போட்டிடுறாரு. ஐஜேகே ஒரு தொகுதியில போட்டியிடுது. ஏசி சண்முகம் ஒரு தொகுதியில போட்டிடுறாங்க. இன்னொரு கட்சி வந்து ஒரு தொகுதியில போட்டுறாங்க. இதையெல்லாம் டோட்டலா நீங்க கூட்டி பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது தொகுதியில வந்து அவங்க போட்டிடுறாங்க. ஆனா பா இதை தாமரை சின்னத்துல மட்டும் இருபத்தி நாலு தொகுதியில போட்டிடுறதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இதையெல்லாம் கூட்டி பார்க்கும்போது முப்பத்தி ஒன்பது தொகுதி. அப்ப அந்த ஒரு தொகுதி யாரு அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்விக்குறியாவே இருந்தது. இன்னும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து களத்துல இன்னும் இறங்கவே இல்லை. ஆனா பிஜேபி வந்து இன்னைக்கு தொகுதி பங்கீடெல்லாம் வந்து முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு தர்மத்தின் பக்கம் அரசியல் நகருதா அப்படின்னா இன்னைக்கு வந்து நூறு சதவீதம் வந்து தர்மத்தின் பக்கம் அரசியல் நகர்வே கிடையாது. எல்லாமே வந்து ஊழல் பண்றவனும் கொள்ளையடிக்கிறவனும் இந்த பக்கம் தான் வந்து அரசியல் நகர்வே போகுது. எவன் பக்கம் காசு இருக்கோ அந்த பக்கம் அரசியல்னு சொல்லிங்க மாதிரி போகுது. பிஜேபி தமிழகத்துல எந்த மாதிரியான கட்டமைப்பை உருவாக்குறாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். பிஜேபி ஒரு பக்கம் என்ன நினைக்காங்கன்னா, திமுகவுக்கு எதிரி பிஜேபியா தான் இருக்கும். பிஜேபி எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடு சரியில்லாத ஒரே காரணத்தினாலதான் இன்னைக்கு பிஜேபி வந்து திமுகவா இன்னைக்கு வந்து பிஜேபி அப்படிங்கிற போட்டி போற நிலைமைக்கு வந்துருச்சு. வெறும் ஒரு ஓட்டு வச்சுக்கிட்டு இன்னைக்கு பிஜேபி வந்து நாங்க தான் செகண்ட் பேஸ் அப்படிங்கிற நிலைமைக்கு வர்றாங்க, இங்கே ஆளுமை செலுத்த வர்றாங்க அப்படின்னா இதற்கு முக்கியமான காரணம்னு சொல்லி பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி தான். இந்த அரசியல் பிளவு தான், அதிமுகவுடைய அரசியல் பிளவு தான் இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து செகண்ட் பிளேஸ்ல மோதுற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க. பிஜேபி ஒரு குறிப்பிட்ட இடங்களை ஜெயிக்கணும் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தயவு கண்டிப்பா தேவை. பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அந்த சட்டசபை தேர்தலில் வந்து திமுகவா பிஜேபியா இருந்தா மோதணும், ஏன் அதிமுகங்கிற ஒரு கட்சியை இடையில வரக்கூடாது அப்படிங்கிற நிலைமைக்குல அவர் வந்து அதை முன்னெடுத்து போயிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து ஒத்து ஊதுறது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பத்து இடங்கள் வந்து கொடுக்கறது அது எந்த வகையில கொடுத்தாங்கன்னு தெரியல. சேலம், தருமபுரி அந்த ஏரியாக்களில் ப-, பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ந்து இருந்தாலுமே அவங்களுக்கான வாக்கு வங்கி இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா தென் மாவட்டங்களை நம்ம போட்டி போட்டோம்னா ஓபிஎஸ் அவர்களையும் நம்மளோட இணைத்து கொண்டோம் அப்படின்னோம்னா இந்த இங்க முக்குலத்து சமுதாயத்தோட வாக்குகளை பூரா வாங்கி வந்து நம்மளுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லி அவரும் வந்து பிஜேபி வந்து நினைக்கிறாங்க. ஒரு நல்ல தலைவரை, ஒரு நல்ல ஆளுமை மிக்க தலைவரை வந்து பிஜேபி இழக்குது அப்படிங்கிறது தான் இதுல வந்து நல்லா தெரியுது. இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பிஜேபியும் என்ன மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் வந்து நாம ரெண்டு பேர் தான் கூட்டணி, நமக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வந்து ஒன்று சேர்த்துக்கிறோம்னா அவங்கள வச்சு நம்ம திமுகவோட எதிர்த்து வந்து சண்டையிட்டு நம்ம தேர்தலை வெற்றி பெற்று நீ முதல்வராக இருக்கணும், நான் வந்து துணை முதல்வராக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து செயல்படுறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் ஒரு பக்கம் வந்து எழுது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா பிஜேபியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தன்னுடைய வாக்கு சதவீதத்தை நம்ம வந்து உயர்த்திட்டோம் அப்படின்னா திமுகவுடைய அதிமுகவுடைய மிகப்பெரிய அளவுல பேரம் பேசலாம், எங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது தொகுதி தாங்க, அறுபது தொகுதி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல செயல்படுறாங்களா அப்படின்னு மிகப்பெரிய சந்தேகத்தை தான் உருவாக்குது. இங்கே பிஜேபியினுடைய அரசியல் ஸ்டாண்டு என்னவா இருக்கும் அப்படின்னா தமிழகத்துல அதிமுக வந்து இருக்கக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி கையிலே இரட்டையில இருந்தாலும் இந்த வட்டம் படுதோல்வி சந்திக்குங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அப்ப இந்த அதிமுகவை உடைச்சு அவங்களை ஒண்ணு சேர விடாம அப்படியே பண்ணிட்டோம் அப்படின்னா இடையில வந்து நம்ம திமுகவா நம்மளான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சண்டையை நம்ம உருவாக்கிக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வந்து முதல்வர் வேட்பாளராக வந்துடலாம்னு சொல்லிட்டு தமிழகத்துல இருக்க பிஜேபி வந்து நினைக்கிறாங்க. ஆனா இந்த அரசியல் வந்து இப்படியே ஓடுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஓடுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம் தான். ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இன்னைக்கு வந்து ஒரு மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், அவரை வந்து உதாசீனப்படுத்திட்டு பிஜேபி போவது பிஜேபிக்கு தான் மிகப்பெரிய நஷ்டமே தவிர ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு எந்த நஷ்டமுமே வந்து கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு நினைச்சா கூட இந்த அரசியலை வந்து முன்னெடுத்து போவார். இந்த அரசியல் வந்து பாராளுமன்ற தேர்தல் இது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படலாம். ஏன்னா நமக்கு வந்து எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் தான் நமக்கு முக்கியம், பாராளுமன்ற தேர்தல் வந்து நமக்கு முக்கியம் இல்லை. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா முழுக்க முழுக்க திமுக வந்து முப்பத்தி ஒன்பது தொகுதியும் தமிழ்நாட்டில் ஜெயிச்சுட்டு போகட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு யார் யாரெல்லாம் நிற்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டோமோ, ஒரு பாப்புலரான ஒரு ஆளுக்கு நிற்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டோமோ அவங்களுக்கெல்லாம் இந்த வட்டம் சீட்டு கிடையாது. ஒரு டம்மியான வேட்பாளர்களுக்கு தான் கிட்டத்தட்ட அவர் எடப்பாடி பழனிசாமியும் வந்து நிப்பாட்டி இருக்காரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த ஆலோசனை கூட்டம் கடை முடிஞ்சு வெளியில வரும்போது கூட நாளைக்கு உங்கள்கிட்ட நான் தகவலை சொல்றேன் அப்படின்னு தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு நல்ல தலைவனை இழந்து பிஜேபி தவிக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. நன்றி, வணக்கம்.